எல்லாரும் கவனிங்க, இன்னைக்கு உங்க எல்லாரையும் ஒரு முக்கியமான காரியத்துக்காக இங்க கூப்பிட்டுருக்க. உங்க எல்லாருக்கும் என்னோட பரம்பரை சொத்தா காட்ட போறேன்.
ஆ,
ஓ, உங்க ரெண்டு பேருக்கும் இது என்னன்னு தெரியுதா?
என்னது அது?
சுத்தி வளைச்சு பேசுறத நிறுத்து. நேரடியா விஷயம் என்னன்னு சொல்லு.
இது ஒரு நிலவுக்கல். இது என்னுடைய பரம்பரை சொத்து.
ஆ, சொத்து.
பாருங்க.
இந்த நிலவு கல்லுல என்ன வித்தியாசமா இருக்கு? கல்லு கல்லு தானே.
ஓ, என்னுடைய நண்பா, இது ஒரு சாதாரண கல்லு கிடையாது. இது ஒரு மாயக்கல்.
ஆமா, மாயக்கல்லு.
அடா பொய் சொல்லாதீங்க, இது வெறும் ஒரு கல்லு தான்.
ஆ
ஆ சரிதான், எங்க கிட்ட இதுக்கெல்லாம் நேரம் இல்ல.
ஆ, இந்த ரெண்டு அழுக்கான கரடிகளும் இங்க என்ன பண்ணுதுங்க? அதுக்கு அநேகமா என்ன பார்த்துருக்காதுங்க. நம்ம இங்கிருந்து கிளம்புவோம்.
புராணத்துப்படி பார்த்தா இந்த நிலவுக்கல்லுல ஒரு விசேஷமான சக்தி இருக்கு. இது அந்த நிலவுல இருந்து சக்தியை எடுத்து இதோட உரிமையாளரை சக்திசாலியா மாத்திடும். அதுக்கப்புறம் அவங்கள அமரராக்கிடும்.
ஆ, அமரனா? இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இது மாயக்கல்லா? நல்லா கதை விடுறாரு, கேட்கவே தமாஷா இருக்கு.
ஏய், நான் ஒண்ணு கதை சொல்லல.
ஆ ஆ
ஆமா, நீ சொன்னது சரிதான்.
நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்படின்னா இதோட சக்தி என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓ, நான் தயாரா இருக்கேன்.
ஆ ஆ ஆ
ஆ, ஆ, ஆ.
ஆ
ம் ஏ சந்திரனே, சந்திரனே, எனக்கு சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு.
ஆ,
என்ன நடந்திருக்கும் அண்ணே?
என்னன்னே தெரியலையே.
இது உண்மையிலேயே அற்புதமால இருக்கு.
இது நிஜமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. எல்லாரும் பாத்தீங்களா? இதுதான் நிலவோட சக்தி. இப்ப நீங்க எல்லாரும் நம்புறீங்களா?
இல்ல இல்ல, இங்க பாரு, உன்னை எனக்கு மூணு வருஷமா தெரியும்.
இல்ல இல்ல.
உன்னால என்ன அவ்வளவு சீக்கிரமா முட்டாளாக்க முடியாது.
வாவ், இது என்ன அதிசயம்! ஆமா, நீ கண்ணாமூச்சி விளையாடுறதுக்காக இந்த கல்லுங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்கியா?
இங்க இருக்க யாருக்குமே இதோட சக்தி என்னன்னு புரிய மாட்டேங்குது.
ஆமா.
அதனால ஒண்ணும் இதெல்லாம் உண்மை இல்லைன்னு அர்த்தம் ஆயிடாது, புரிஞ்சுக்கோங்க இத.
அந்த நிலவு கல்லை நான் எப்படியாவது திருடியே ஆகணும். ஏதாவது வழியை யோசிப்போம்.
பாபு, ஒரு கொடை கொண்டு வா. உன்னால எப்படி ஒரு ராஜாவை நனைய விட முடியுது? ஓ பாபு, உன்னை எதுக்காக வேலைக்கு வச்சிருக்கான்னு எனக்கு இது வரைக்கும் ஒண்ணுமே புரியல. ஓ, அட இது என்னப்பா? ஆகா, என்னுடைய பரம்பரை சொத்தாவை எடுத்துட்டு போறா. அவனை புடி, ஐயோ அவனை புடி புடி. ஏய், அது திரும்ப கொடுத்துரு, கொடுத்துரு. அவன் அந்த குகைக்குள்ள போயிட்டான். அவன் ரொம்ப மோசமானவன். அவனை எப்படியாவது பிடிக்கணும். பாபு, உடனே பாறையை நகர்த்தி வை. இப்பவே அது உடனே செய்.
சரிங்க மகாராஜா.
ஆஹா, இது எவ்வளவு அழகா ஜொலிக்குது. ஒரு நிமிஷம், இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த நிலவு கல்லால நான் இப்போ அமரன் ஆயிட்டனா?
பாபு, சீக்கிரமா நகர்த்து. நான் உள்ள போய் சீக்கிரமா என்னுடைய பரம்பரை அந்த கல்லை அவங்ககிட்ட இருந்து வாங்கணும். சீக்கிரமா நகர்த்து.
ஓ
ஓ, சந்திரனே எனக்கு சக்தி கொடு. சக்தி கிடைச்சிடுச்சு. இனி அந்த கரடிகளால என்னைய எதுவுமே பண்ணவே முடியாது. இந்த புது சக்தியால நான் இப்ப ஒரே சொடக்குல என்னோட மொத்த மாச வேலையையும் முடிக்க போறேன். எல்லாரும் பாத்தீங்களா? இதுக்கப்புறம் அந்த முட்டை கரடிகளால எப்பவுமே என்னை தடுக்கவே முடியாது. பாருங்க.
அடே லக்கா, எங்களால உன்னை தேடி கண்டுபிடிக்க முடியாதுன்னு நீ நினைச்சியா?
ரெண்டு பேரும் கவனமா கேட்டுக்கோங்க. இப்ப எனக்கு உங்களை பார்த்தா பயமே இல்லடா. ஓ நிலவே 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 நிலவே, என்ன ஒரு சக்திசாலியா ஆக்கிடு. எனக்கு எல்லா சக்தியும் கிடைக்கணும்.
டேய் அண்ணா, இந்த மந்திரத்தை இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குல்ல?
சீக்கிரமா என்ன ஒரு பெரிய சக்திசாலியா மாத்து.
ஆமாண்டா தம்பி,
ஆ ஞாபகம் வந்துருச்சு.
இவகிட்ட இருக்கிறது ரேஞ்சோட கல்லுடா.
ஓ ஓ ஓ அவனை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இவன் ரேஞ்சோ சொன்னதெல்லாம் நம்பிட்டான்னு நினைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் அவனை அப்படியே சந்தோஷமா இருக்க விட்டுறலாமே.
இவனை அப்படியே விட்டு இவன் இந்த காட்டை அழிக்க விடணுமாடா? சொல்ல.
ஆ சந்திரனே சந்திரனே எனக்கு சக்தி கொடு. ஆ அடே உனக்கு என்னடா வேணும்? டேய் என்னை விட்டு விலகி போடா போடா. என்கிட்ட நிலவோட சக்தி இருக்குன்னு நினைச்சேன். அப்புறம் எப்படி நான் இப்படி தோத்து போனேன்? ஆ இப்பதான்டா புரியுது. இது மதியான நேரம் இல்லையா, அதனால வெளியில நிலவும் இல்லை, அதனாலதான் தோத்து போட்டேன். நான் தான் ஏதோ தப்பு பண்ணிருக்கேன்னு நினைச்சேன். இப்போ இரவு சந்திரன் வர வரைக்கும் நாம காத்திருப்போம்.
இந்த காட்டை பாதுகாத்து பாதுகாத்து நான் டயர்டாயிட்டேன்டா. என்னடா பண்ணலாம்?
படுத்து தூங்கலாம்.
ஆ, சரியா சொன்ன.
வாடா, நாம போய் கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
எப்படா இருக்கீங்க குண்டு பசங்களா?
ஆ, அட இவனா?
ஹலோ. இப்போ அந்த சந்திரனோட சக்தியோட உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேன்டா. இதுக்கப்புறமா நான் மரம் வெட்டுறதை எப்பவும் தடுக்காதீங்க.
என்ன
என்ன சந்திரனோட சக்தியோ? இவன் என்ன வளர்றான் புரியல.
இங்க பாருடா, இப்ப வீட்டுக்கு போய் ஒழுங்கா தூங்கு. சந்திரன்ல இருந்து எந்த சக்தியும் கிடைக்காது. ரான்சோ ஏதோ விளையாடினா. நீ ரொம்ப அப்பாவியா இருக்க, புரிஞ்சுதா? இதுக்கு மேல நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன் சொல்லு.
இது ஒண்ணு விளையாட்டெல்லாம் இல்லடா. இப்போ நீங்களே பாருங்கடா.
இது என்ன?
இதை நான் வீட்லயே பண்ணண்டா. இது சந்திரனோட சக்தியை ஒண்ணு சேர்க்கறதுக்கு உதவி செய்யும்டா.
இது அந்த ரான்சோவோட கல்லு, நீ பாத்தியாடா?
இவன் எவ்வளவு முட்டாளா இருக்கான்னு.
அப்படியாடா? அந்த சந்திரன் சக்தியை வச்சு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கினா தான்டா உங்களுக்கு புரியும். அப்புறம் உங்க முகத்துல இருக்கிற சிரிப்பு காணாம போயிடும்டா. ஏ சந்திரனே, எனக்கு சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு.
டேய் விக்கு, நீ முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க, புரியுதா? ரான்சோ சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தான். அவன் சொல்ற எதையும் நம்பாத.
அப்படியா?
சரி, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
திரும்ப வாங்கடா, என்னை கிண்டல் பண்ணிட்டு இப்படி போகாதீங்கடா. ஹேய் சந்திரனே, எனக்கு சக்தியை கொடு, அதிகமான சக்தியை கொடு.
வேணாம் வேணாம் வேணாம், கண்ணு தெரியல, கண்ணு கூசுது.
வேணாம், கண்ணு தெரியல.
இல்ல வேணாம்.
இதுக்கப்புறம் இந்த காடு என்னோடதுடா, யாராலையுமே என்ன தடுக்க முடியாதுடா.
அடே லைட் ஆஃப் பண்றா, லைட் ஆஃப் பண்றா, எனக்கு தூக்கம் வருதுடா, லைட் ஆஃப் பண்ணு. இதா
என்னடா பப்ளு, திரும்பவும் அதே பழைய சேட்டையா?
ஒழுங்கு மரியாதையா அதை எடுத்துக்கிட்டு போயிடுறா.
அடிக்க போறியாடா? சந்திரனோட சக்தி கிட்ட இருந்து உங்களால தப்பிக்கவே முடியாதுடா.
இதுதான் வாய்ப்பு. டப்ளூ, நீ அந்த விக்க பாத்துக்கோ, நான் அதை உடைச்சு போட்டுடுறேன்.
சரி.
ஆஹா, இல்ல, நிலவுக்கு முன்னாடி மேகங்கள் வந்துருத்தே. இப்ப நான் என்ன பண்றது? எப்படியாவது கொஞ்ச நேரம் அவங்கள தடுத்து நிறுத்திட்டு அப்புறம் திரும்பவும் நிலவுல இருந்து சக்தியை ஒண்ணு திரட்டுவோம். அதான் சரி.
அடே லக்கா, டேய் நில்றா, எங்கடா ஓடுற?
டேய் லக்கோ, இங்க வா. எங்க ஓடுற?
டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? நீ ஒண்ணும் அவ்வளவு புத்திசாலிலாம் இல்ல.
டேய் லக்கோ, எங்க கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது. உன்னை விட மாட்டேன், நில்லு.
என்னது?
எங்க கிட்ட மோதுனா இதான்டா நடக்கும்.
சரியா சொன்னடா. நேத்து நைட்டு அந்த விக்கால நான் தூங்காம டயர்ட் ஆயிட்டேன். எனக்கு இப்ப கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்.
டேய் அண்ணா, இத தொலைச்சிட்டோன்னு நினைச்சா அவன் ரொம்ப சோகமா இருப்பான்டா. இத உடனே அவன் கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். இத கொடுத்தா சந்தோஷப்படுவான்.
சரியா சொன்னடா தம்பி, வா நாம போய் கொடுத்துடலாம்.
ஓகே.
சிண்டு, டுக்கு, இது என்னன்னு உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா?
ஆமா, என்னது அது?
சொல்லுங்க.
ஆ, ஆ, ஆமா, எனக்கு ஒன்றும் தெரியல.
இது என்னது?
ஆமா, என்னது அது?
<laughs> இது ஒரு சூரியக்கல்.
ஆமா, சூரியக்கல்லு.
என்னது சூரிய கல்லா? இது என்னது?
ஐயோ விட்றா, இவன் திரும்ப கதை கட்ட ஆரம்பிச்சிட்டான்.
இவன் ஓவரா கதை விடுறான். நான் கிளம்புறேன்.
இந்த சூரியக்கல் சூரிய வெளிச்சத்துல இருந்து எனக்கு சக்திகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நான் கேட்கறது எல்லாத்தையுமே கொடுக்கும். என்ன, இதோ உங்க கண்ணு முன்னாடி அது என்னன்னு காட்டுறேன்.
என்ன சூரிய கல்லா?